அறிகுறிகள் மற்றும் சிக்கல் மதிப்பீட்டு கருவிகள். உலகம் முழுவதும் ஐபோஸ், ஃபேக்ட்-எல், MSAS, MBQOLIR, விட்டாஸ், சாஸ் போன்ற பல அளவைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் கவலை வேண்டாம், இந்த காணொளியில் நாம் இரண்டு அளவைகளை மட்டுமே அறிமுகப்படுத்தப் போகிறோம். பேட்மிண்டன், நான் சொல்ல வந்தது எட்மண்டன் அறிகுறி மதிப்பீட்டு அளவை திருத்தியது. ESASR என்று சுருக்கமாக அழைக்கப்படும் மற்றும் நோய் தடுப்பு பராமரிப்பு சிக்கலின் தீவிரத்தன்மை அளவை, அதாவது palliative care Problem Severity Scale PCPSS. Edmonton அறிகுறி மதிப்பீட்டு அளவை திருத்தியது ESASR என்றும் அழைக்கப்படுகிறது. இது எண்களை பயன்படுத்தி அறிகுறிகளின் தீவிரத்தை அளவிடும் 10 கேள்விகள் கொண்ட கேள்வி தொகுப்பு. இது நோயாளிகளால் மதிப்பிடப்பட வேண்டும். ஆனால் நோயாளியால் பதில் கூற இயலாவிட்டால் பராமரிப்பாளர்கள் அல்லது மருத்துவ பணியாளர்கள் உதவலாம். அடிப்படையில் யாராலும் நிர்வகிக்கப்படலாம். 10 அறிகுறிகள்: வலி, சோர்வு, மயக்க நிலை, குமட்டல், பசியின்மை, மூச்சு திணறல், மனச்சோர்வு, பதட்டம், வாழ்க்கை நலன் மற்றும் மலச்சிக்கல் போன்ற இதர தொடர்புடைய பிரச்சினைகள். இந்த கேள்விகள் 0 முதல் 10 வரையிலான அளவில் கேட்கப்படுகின்றன. 0 என்பது அறிகுறி இல்லை என்பதையும், 10 என்பது அறிகுறி மிக தீவிரமான நிலையில் உள்ளதையும் குறிக்கும். எடுத்துக்காட்டாக, மூச்சு திணறலுக்கு புக்கித்திமா மலையின் அடிவாரத்தில் தொடங்கும் போது 0 என்று இருக்கலாம். ஆஹா, வாருங்கள் போகலாம். 10 என்றால் நீங்கள் மலையின் உச்சியை அடைந்தீர்கள் என்று கொள்ளலாம். இன்னும் 10 மீட்டர் போக வேண்டும். நோய் தடுப்பு பராமரிப்பு சிக்கலின் தீவிரத்தன்மை அளவை PCPSS என்று அழைக்கப்படும்.
இந்த அளவை நோயாளியின் நோய் தடுப்பு சிகிச்சை தேவைகள் மற்றும் பராமரிப்பு திட்டங்களை சுருக்கமாக கூறும் உலகளாவிய மதிப்பீடாகும். இதன் 4 களங்கள்: வலி, பிற அறிகுறிகள், உளவியல் அல்லது ஆன்மீக பிரச்சினைகள் மற்றும் குடும்பம் அல்லது பராமரிப்பாளர் பிரச்சினைகள். இது பொதுவாக மருத்துவ பணியாளர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. சிக்கல்களின் தீவிரம் 0 முதல் 3 அளவுகோல் வழி வகைப்படுத்தப்பட்டு அதன் அடிப்படையில் மதிப்பீடு செய்து சிகிச்சை அளிக்கப்படுகிறது. 0 என்றால் இல்லை, 1 என்றால் லேசானது, 2 மிதமானது மற்றும் 3 கடுமையானது. இந்த இரண்டு அளவைகளும் ஒன்றோடு ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும். ESASR அறிகுறிகளின் தீவிரம் மற்றும் சிகிச்சையின் பலனை அளவிடுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் PCSS நோயாளியின் தேவைகளின் அடிப்படையில் தொடக்க நிலை நோய் பாதிப்பு ஆய்வு மற்றும் ஒருங்கிணைப்பில் உதவுகிறது. சுருக்கமாக, இந்த கருவிகள் நோயாளியின் அறிகுறிகள், தேவைகள் மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட கவனிப்பை நிர்வகிக்க பிற மதிப்பீட்டு கருவிகளுடன் பொதுவாக பயன்படுத்தப்படுகின்றன.